வணக்கம் காவேரியன்ஸ். நம்ம வந்து நிறைய சப்ஜெக்டை பற்றி டீல் பண்ணியிருக்கோம், நிறைய செக்டார் பற்றி டீல் பண்ணியிருக்கோம். ஆனால் தி ஐடி சர்வீஸ் செக்டாரை பற்றி ஜாஸ்தி பேசலை. இன்றைக்கி அதை பற்றி பேசலாம் வந்திருக்கேன். இப்போ டெக் சர்வீஸ் செக்டார் அப்படின்னா நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா, the top 5 companies in India, TCS, Infosys, HCL, Tech Mahindra, அந்த மாதிரி கம்பெனிஸ், ஈவன் விப்ரோ கூட ஆட் பண்ணிக்கலாம். இவங்களோட ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்குது. டிசிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா 4400 அது மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து it's close about 35 அந்த மாதிரி கரெக்டாக ஆகிடுது. ஈவன் இன்ஃபோசிஸ் கூட பார்த்தீங்கன்னா 1983, 990 அண்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1550 அது மாதிரி கோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லா இதுவும் கரெக்டாக இருக்குது. பட் ஹெச்சிஎல் மட்டும் ஸ்லைட்டாக பெட்டராக பண்ணியிருக்கு. 900 அது மாதிரிலாம் இருந்தது, வெண்ட் அபவுட் 1700. இப்போ ஸ்லைட்டாக கரெக்டாக இருக்குது. இதோட ப்ராஸ்பெக்ட்ஸ் என்ன? நம்ம சொன்னோம் நிறைய இந்த ஐடி செக்டார்ஸை டீல் பண்ணும்போது முன்னாடி த டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா தென் வந்து இந்த ஸ்டாக்கு நல்லா பண்ணும். இந்த Q2 and Q3 ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணி இப்போ வந்து இவங்கெல்லாம் கைடன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தென் வந்து முன்னாடிலாம் அந்த மாதிரி இல்லை. தோ த மார்ஜின் அவங்க வந்து மெயின்டைன் பண்ண முடிஞ்சிருக்கு. ஆனால் தோ இந்த டாப் லைன் தான் இன்னும் பெரிய லெவலில் க்ரோ ஆகலை. ஆனால் இந்த இயர் எண்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, that is 2025 எண்டில் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது உண்மையா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எக்ஸாமின் பண்ண போகிறோம். இப்போ ட்ரம்ப் வந்ததுலேருந்து நிறைய அன்சர்டன்டி வந்துருச்சு. எல்லா செக்டரும் அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்ஃபேக்ட் ஷேர் மார்க்கெட்டே நியர்லி அபவுட் 20-25% வரைக்கும் இண்டெக்ஸ் பேஸில் பார்த்தோம்னா குறைஞ்சிருக்கு. But individual stocks even 30-50% கூட கரெக்டாக இருக்குது. அதனால் எல்லா செக்டரும் குறைக்கிற போது இந்த ஐடி செக்டரும் ப்ரைஸ் மட்டும் குறைஞ்சிருக்கா, இல்லாட்ட பர்ஃபார்மன்ஸ்லேயும் குறையுமா இன் ஃபியூச்சரில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பர்ஃபார்மன்ஸில் கூட குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். என்ன காரணங்கிறத ஒன்று ஒன்றா சொல்கிறேன் நான். இப்போ இந்த டெக் சர்வீஸ் செக்டருக்கும் மித்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த செக்டர் பார்த்தீங்கன்னா த அசட் லைட் செக்டர் அப்படின்னு சொல்லலாம். பெரிய லெவலில் அசட்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இந்த மிஷினரி வாங்கணும், இந்த மிஷினரியை ரிப்பேர் பண்ணணும், தென் வந்து எனக்கு திருப்பி திருப்பி இந்த மிஷினில் இன்வெஸ்ட் பண்ணணும், என்னுடைய கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக திருப்பி நான் ஃபர்தராக வந்து அசட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற தொல்லையெல்லாம் இந்த மாதிரி கம்பெனிஸ் கிடையாது.
தர்ஃபோர் இது அசட் லைட் மாடல்னு சொல்லலாம். ஸோ அசட்டில் திருப்பி திருப்பி இவங்க இன்வெஸ்ட் பண்ணாதனால இவங்களுடைய டிப்ரிசியேஷன் பெரிய லெவலில் இருக்காது. அதனால் இவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் ரொம்ப ஹையாக இருக்கும். அதனால தான் இவங்க ஏபிள் டு மெயின்டைன் அந்த ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா upward of 16%, even up to 24%. முன்னாடிலாம் 29, 30%லாம் ஏர்ன் பண்ண கம்பெனி வேறு உண்டு. எஸ்பெஷலி இந்த டிசிஎஸ் அண்ட் இன்ஃபோசிஸ்லாம் பார்த்துருக்கலாம், ஈவன் 29, 30% மார்ஜின்லாம் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த அசட்ஸ் லைட் மாடலாக இருக்கிறனால தான் இவங்களுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா நியர்லி அபவுட் லாஸ்ட் இயர் மட்டுமே அபவுட் $20 பில்லியன் இருந்திருக்கு. இந்த ஐடி சர்வீஸ் செக்டாரில் 75% வரைக்கும் டிவிடெண்ட்டாக இல்லாட்டா பைபேக்கோ இல்லாட்டா ஏதாவது ஒரு பெனிஃபிட்டாவோ திருப்பி அவங்க ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய பிஸ்னஸ் மாடல். உலகத்திலேயே வேற எங்கேயுமே இல்லாத ப்ராப்ளம் வந்து இந்த மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு உண்டு. என்ன அப்படின்னா இவங்க வந்து H1B visa வாங்கி ஆகணும். ஏன்னா இவங்களுடைய கிளைண்ட்ஸ்க்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காகவோ இல்லாட்ட அங்கே இருக்க ஆஃபீஸ் இல்லை மேன் பண்ணுறதுக்காகவோ இங்கேருந்து பீப்புள் அனுப்ப வேண்டியிருக்கும். அதனால் H1B visa இவங்களுக்கு தேவைப்படும் அமெரிக்காவில். ஏன்னா அமெரிக்கா தான் பிக்கஸ்ட் மார்க்கெட். அந்த நெக்ஸ்ட் பிக்கஸ்ட் மார்க்கெட் பார்த்திங்கன்னா யூரோப்னு சொல்லலாம். ஸோ the only country இந்த H1B விசானால எஸ்பெஷலி இந்த it sector தான் வெகுவாக பாதிக்கும் வென்னவர் அங்கே ஒரு சேஞ்ச் ஆஃப் லீடர்ஷிப் வரும்போது, எஸ்பெஷலி அமெரிக்காவில். இன்னைக்கு வந்து இந்த H1B visa வந்து பெரிய லெவலில் பேசப்படலை. ஏன்னா இதோட பெரிய ப்ராப்ளம்லாம் மித்த கம்பெனிஸ்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கனால H1B விசாவை பற்றி யாருமே அவ்வளோவா கண்டுக்கலன்னு தான் சொல்கிறோம் நம்ம. அதனால் இந்த ப்ராப்ளமே இல்லையா அப்படின்னு பார்த்தா இல்லை. இதோட அதர் ப்ராப்ளம்ஸ்லாம் இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இவங்க ஃபோக்கஸ் பண்ணுற ஏரியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா BFSI அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பேங்கிங், ஃபைனான்ஸ், இன்சூரன்ஸ் அந்த மாதிரி சர்வீஸ் ரிலேட்டட் ஏரியாஸ்க்கு, இல்லாட்டா டெலிகம்யூனிகேஷன், இல்லாட்டா ஈவன் நவடேஸ் வந்து ஈவன் மேனுஃபேக்சரிங், யூட்டிலிட்டிஸ், இதுக்கு வேணுங்கிற சாஃப்ட்வேர் ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாமே இவங்க தான் எழுதி கொடுப்பாங்க. சில மாதத்துக்கு முன்னாடி நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, ஃபெட் ரிசர்வ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து இனிமேல் லோன் வந்து குறைச்ச இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் அவைலபிளாக இருக்கிறனால இந்த டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸ்க்கு அத்தனை பேருக்கும் புது ஆர்டர்ஸ் வந்து எக்ஸிக்யூஷன் லெவலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அது உண்மையா அப்படின்னு இப்போ பார்த்தோம் அப்படின்னா அது வந்து போஸ்ட்போன் ஆகிடும் போல இருக்குது. ஏன்னா மித்த ப்ராப்ளம்லாம் பெருசாக இருக்கிறனால இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இந்த வருஷத்தில் ஃபர்தராக குறையுமாங்கிற ஒரு கொஸ்டின் இப்போ வந்துருச்சு இப்போ. ஆனால் அதே சமயத்தில் share market பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் கூட டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னொரு டாக் என்னென்னா த ரிசெஷன் வந்துடும் அப்படின்னு சொல்ல டாக் வந்து வைடாக வந்து பேசப்படுது அமெரிக்காவில். அதே சேர்ந்து ட்ரம்ப்போட பாலிசி, இன்னைக்கு ஒரு பாலிசி, நாளைக்கு அதை ரிவர்ஸ் பண்ணுறாரு, திருப்பி அதை அனௌன்ஸ் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஃப்ளிப் ஃப்ளாப் நடக்கிறதுனாலையும் நிறைய அன்சர்டன்டி இருக்கிறனால எப்படி எந்த திசையை நோக்கி இந்த IT industry move ஆக போகிறதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்னு சொல்லணும். இதுக்கு மேலே ஒரு பெரிய த்ரெட் வந்திருக்கு. அதுதான் நான் வந்து இந்த வீடியோவை முக்கியமான காரணம் அப்படின்னு கூட சொல்லுவேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது artificial intelligence, ChatGPT, DeepSeek, இப்போ வர இன்னொன்று வந்து ஏஐ ஏஜென்ட், அதெல்லாம் வர பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. எஸ்பெஷலி நேற்று கூட மனஸ் அப்படிங்கிற ஒரு ஏஐ ஏஜென்ட் வந்து சைனாவில் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வித் அரைவல் ஆஃப் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ஏஜென்ட் அது மாதிரி இன்ட்ரோடியூஸ் பண்ண பண்ண என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்த IT sector, especially the big people, அவங்களுடைய பிஸ்னஸ் வெகுவாக பாதிச்சாலும் பாதிக்கும். தோ இவங்களோட ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆனாலும் இதை இன்னும் எப்படி அடாப்ட் பண்ண போகிறாங்க, எப்படி அடாப்ட் பண்ணியிருக்காங்கங்கிறத இன்னும் நமக்கு வந்து ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்ம கையில் இல்லை. இந்த கம்பெனிஸும் அதை பற்றி நிறைய ரிவீலும் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து கோடிங்கை பண்ணி கொடுக்கும் அப்படின்னா எதுக்கு வந்து கோடர்ஸாக தேவைப்படும்? தேவைப்படாது. 50 பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல 10 பேரே போதும். தர்ஃபோர் இவங்களோட காஸ்ட் வந்து வெகுவாக சேவ் ஆகும். ஒரு ஏஐ ஏஜென்ட் இன்னைக்கு ஒரு ஹியூமன் பீயிங் பண்ணுறத அதே பண்ண போகுது அப்படின்னா, இந்த ரொட்டீன் ஜாப்ஸ் அத்தனையும் அவங்கக்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா எதுக்கு நமக்கு வந்து ஹியூமன் பீயிங் தேவை? இதனால் காஸ்ட் சேவிங் எல்லா டெக் இண்டஸ்ட்ரிக்கும் கிடைக்கும். இது வந்து பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி இருந்தால் கூட இதனால் வர ப்ராப்ளம் தான் ஜாஸ்தியாக இருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். நான் ஒரு டேலண்டட் பர்சன் இந்தியாவிலேருந்து போய் ஏஐ மூலமாக இப்போ டிசிஎஸோ இல்லாட்ட இன்ஃபோசிஸோ இல்லாட்ட விப்ரோ பண்ண வேலையை குறைச்ச மேன் பவரை வச்சுக்கிட்டு ஏன் அமெரிக்கன் சாயிலே உட்காந்துட்டு ஏன் பண்ண முடியாது, அதை வந்து இதோட திறமையாக ஏன் பண்ண முடியாது அப்படின்ற கொஸ்டின் தான் இப்போ என் மனசில் வருது. ஏன் பண்ண மாட்டாங்க? டெஃபினட்டாக சூனர் ஆர் லேட்டர் ஒருத்தர் இல்லை பல பேர் கூட பண்ணலாம். அது மாதிரி எப்பொழுதுமே ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து ஒரு ஜாபை கொடுக்குறாருன்னா எங்கே வந்து lowest and the best service கிடைக்குமோ அந்த இடத்துல தான் கொடுக்க போகிறாரு. அப்போ வந்து என்டர்பிரைசிங் இண்டிவிஜுவல்ஸ் வந்து can replace ஈஸியாக. இந்த மாதிரி த்ரெட்டு இந்த எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் வரதுனால நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இப்போ வந்து மேபி இந்த Tech Companies தான் ரியலைஸ் பண்ணாங்க ஏன் ஏஐயில் இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்ட்டு. அசட் லைட் கம்பெனி தான், ஆனால் ஒரு 1000 க்ரோஸோ ஒரு 10%ஓ ஒரு 5%ஓ இந்த மாதிரி ஒரு ரிசர்ச்சுக்கு செலவு பண்ணியிருந்தாங்கன்னா இன்ஸ்ட் ஆஃப் கிவிங் டிவிடெண்ட்டு இன்னைக்கு வந்து ஒரு ஏஐ அசிஸ்டன்ட் அவங்க கையில் இருந்திருக்கலாம். இப்பயாவது பண்ணுவாங்களா? ஒரு ஏஐ இந்தியாவிலேருந்து உருவாக்குவாங்களா? நம்மளும் ஒரு சைனா மாதிரி ஒரு சாவரின் ஏஐ ஃப்ரம் இந்தியாவிலேருந்து உருவாகுமா அப்படிங்கிறது தான் ஒன் கொஸ்டின், ஒரு பிக் கொஸ்டின். இதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஸோ இதோட என்னுடைய சிறிய ஒரு வினாவோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் உங்களுடைய பொன்னான நேரத்தை எனக்காக ஒதுக்குனதுக்காக ரொம்ப நன்றி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? என்னுடைய கொஸ்டின் கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேறொரு சந்தர்ப்பத்தில் கூடிய சீக்கிரம் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.